என்ன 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 செய்ய முடியும் சொல்லுங்க. நீங்க அவருக்கு வாக்கு செலுத்துவீங்களா?
வாக்கு வெளியே சொல்ல முடியாது இல்லைங்களா? வாக்கு யாருக்கு செலுத்த இல்லை, பொதுவாகவே ஜனநாயகம் இல்லையா?
துணிஞ்சு சொல்ல முடியல இல்ல.
அந்த வாக்கு செலுத்துறது யாருக்கிட்டையும் சொல்லக்கூடாதுன்னு அண்ணனுக்கு தெரிஞ்சது தானே.
இப்ப எங்க ஆளுகளை கேட்போம், நீங்க எல்லாம் யாருக்கு செலுத்துவீங்க?
நான் யாருக்கு நாம் தமிழர் கட்சி சேர்றவங்க சொல்லுவாங்கண்ணா. இதே வேற கட்சிக்காரர் பேசுறதா
அப்ப நீங்க நீங்க தமிழர் இல்ல.
தமிழர் தானா?
சரி கேளுங்க, வேற
சார், இறுதியா அஹ், பெரியாரை பத்தி நீங்க விமர்சிச்சதுனாலதான் தொடர்ந்து இந்த மாதிரியான உங்களை
பெரியார நான் விமர்சிக்கலங்க. பெரியார் தாங்க பெரியார் தாங்க பன்னெடுங்காலமாக எங்க இனத்தை, எங்கள் மொழியை, எங்கள் இனத்தை மிக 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 வாய்க்கிட்ட சொல்ல முடியாத அளவுக்கு கேவலமா விமர்சிச்சிருக்காரு.
பெரியார் கருத்து நான் விமர்சிச்சிருக்காரு.
ஏன் விமர்சிச்சிருக்காரு? அத அத இதுங்க அதை வந்து உங்களுக்கு நீங்க மேதைகளா இருக்கலாம், நீங்க பெரிய ஆளுங்க இருக்கலாம்.
இதே கருத்துல தொடர்ந்து நீடிக்கிறீங்க.
என்னை நம்பி நிக்கிற என் தம்பி தங்கச்சி என் பிள்ளைகளுக்கு நான் சொல்லிக் கொடுக்கணும்ல, கற்பிக்கணும்ல, கற்பிக்கணும்ல. நீங்க சூத்திரன், அண்ணல் அம்பேத்கர் சொல்றாங்க, நீங்க நல்லா கேளுங்க. அண்ணல் அம்பேத்கர் சொல்றாங்க, இந்த சூத்திரன் நான்கு வர்ணம், தலையில் வந்து பிராமணன், தோல்ல சத்திரியன், தொடையில வைசியன், காலில் சூத்திரன், நான்கு வர்ணம். இந்த நான்கு வர்ணத்தை விட கொடிய வர்ணம் ஒன்ன பிரிச்சிருக்கான், அதான் பஞ்சமன். உங்களுக்கு விளங்குதுன்னு நினைக்கிறேன். இப்போ இந்த நான்கு வர்ணத்துல சூத்திரன் அப்படிங்கிறது ஒரு குறிப்பிட்ட நிலப்பரப்புக்கு ஒரு குறிப்பிட்ட இனத்துல இல்லை, இந்த நிலம் முழுமைக்கும் இருக்கிற எல்லா மொழிவழி தேசிய இனங்களையும் சூத்திரன் இருக்கான். அவர் கணக்குல இந்தோ ஆரியன்கிற இந்த ஒரு கட்டுரையில எழுதியிருக்கார் அண்ணல் அம்பேத்கர். அதுல அவர் என்ன என்ன குறிப்பிடுறாருன்னா, எழுபத்தஞ்சு விழுக்காட்டுல இருந்து எண்பது விழுக்காடு சூத்திரன் தாங்கிறாரு. அப்படின்னா மலையாளியில சூத்திரன் இருக்கான்ல, மராட்டியில சூத்திரன் இருக்கான்ல, தெலுங்குல இருக்கான், கன்னடத்துல இருக்கான், பீகார்ல இருக்கான், குஜராத்தில இருக்கான், இது எல்லாத்துலயும் இருக்கான்ல. அப்ப நீங்க எல்லாத்துலயும் இருக்கும்போது ஒருத்தர் இப்படி உட்கார்ந்துகிட்டு, ஆ தமிழை உன்னைய பார்ப்பனை வப்பாட்டி மகன் தானே, பார்ப்பனை தாசி மகன் தானே, உன்னைய வேசி மகன் தானே அப்படின்னா என்னைய தான் சொன்ன, உன்னைய சொல்லப்ப டேய் நம்மளை சொல்லிட்டான்னு சொன்னா கூட இவன் நம்ம ஆளுனாவது கருதலாம். உன்னைய சொல்லிட்டா உன்னைய சொல்லிட்டான்னா தமிழனை எந்த சாஸ்திரத்துல எந்த இடத்துல பாப்பாட்டின் பாப்பாட்டி மக்கள், கூத்தியா மக்கள், தாசி மக்கள், வேசி மக்கள் எழுதியிருக்கு. என்னை சூத்திரன்னு சொன்னா தமிழன் சூத்திரன்னு எந்த இடத்துல இருக்கு? இதை ஏன் ஸ்பெஷல் மென்ஷன் நீ பண்ற? இந்த நிலத்துல என்னைய மட்டும் குறிப்பிட்டு அடிக்க காரணம் என்ன? அப்ப தெலுங்குல கன்னடத்துல உங்க கன்னடத்துல சூத்திரன் இல்ல, அப்ப நீ சூத்திரன் இல்ல, நான் தான் சூத்திரன், நான் தான் எளிமகன். இது ஏற்கிறீங்களா எதுக்குறீங்களா? நான் கேட்கிறேன் உங்ககிட்ட, நீங்க ஒரு மகனா சொல்லுங்க, நீங்க ஏற்கிறீங்களா எதுக்குறீங்களா? எதுக்குறீங்க. அப்ப எப்படி இங்க தெலுங்கு இருக்கிறீங்க, கன்னடம் இருக்கிறாரு, துளுவர் இருக்காரு, இவர் உருது பேசுற இருக்கிறாரு, இவர் மராட்டி இருக்கிறாரு, மலையாளி இருக்காரு, எல்லாரும் என் பூமியில நினைச்சு வாழ்றீங்க என் நிலத்துல. நீ கன்னடர், நீங்களே சொல்றீங்க நான் கன்னடா பலிஜா நாயுடுன்னு, நீங்க கன்னடர். நீங்க இங்க உட்கார்ந்துகிட்டு உன் மொழியில என்ன இருக்க? அது முட்டாள்களின் பாஷை, அது காட்டுமிராண்டியின் மொழி, அது சனி, அதை விட்டு ஒளி, தமிழ் சனியனை விட்டு ஒளி. அதை படிச்சா உனக்கு பிச்சை எடுக்குள்ள லாய்க்கு இல்ல. மூவாயிரம் ஆண்டுகள் அவன் தமிழ் தாய் இருக்கின்றால அவ உன்னைய படிக்க வச்சாலா? அவ படிக்க வைக்காம கம்பன், கபிலன், இளங்கோ, வள்ளுவன், பாரதி இவன்லாம் வந்தான்.
அறிவு மூதாட்டி அவை வந்தா இவ்வளவு காப்பியங்கள், இலக்கியங்கள், இவ்வளவு அறநெறிகள் வந்தது? சொல்லுங்க. நீ என் மொழியை இழிவா பேசுனீங்கல்ல, கடைசி வரை பேசிய மொழி எழுதிய மொழி அது. என் தாய்மொழியில் எழுதிக்கிட்டு என் தாய்மொழி இழிவா பேச நீ யார்? இந்த கேள்வி இருக்கா இல்லையா? இத்தனை மொழி பேசுற மக்கள் இருக்கும்போது தமிழில் என்ன சனியன் என்ன இருக்குன்னா, அப்ப தெலுங்குல இருக்கா, கன்னடத்துல இருக்கா, அப்ப உருதுல இருக்கா, அப்ப மலையாளத்தில் இருக்கா, அப்ப மராட்டியத்தில் இருக்கா, இந்தியில இருக்கா? வருமா வராதா? இந்த நிலத்துல வாழ்ற எல்லாருக்கும் என் மொழி இழிவு அப்படின்னு சொல்லும் போது மத்த மொழி உயர்ந்ததுன்னு ஆகுதா இல்லையா? மொழியில் என்ன இருக்குதுன்னு சொல்லியிருக்கணும். ஓ மொழியில என்ன இருக்குன்னா அப்ப நீ யாரு? மொழி அபிமானமே இல்லை என்று சொன்ன நீங்கள் இங்கிலீஷ் படிங்கன்னு ஏன் சொன்னீங்க? தேசாபிமானமே இல்லைன்னு சொன்னா நீங்கள் திராவிட நாடுன்னு ஏன் பேசுனீங்க? நான் கேட்கறதுக்கு பதில் சொல்லணும், குறுக்கு மறுக்க ஓடப்படாது. நின்னு நேர்மையால விளக்கம் சொல்லணும். வழக்கு வலிச்சு நாக்கு வலிச்சு போட்டு ஓலை இருக்குல்ல, ஓலை பனை ஓலையில தான் நாக்கு வலி பண்ணாங்க. வலிச்சு போட்டு தூக்கி போட்ட ஓலையா போட்டு போயிருவீங்க. உன் வழக்கை தூக்கி குப்பையில போடு. எத்தனை வழக்கு போட்டு? ஆயிரம் ஆயில் முழுக்க சிறையில் வைக்க போறியா நீ என்னைய? வருவன்ல வெளியில எப்படி வருவேன்னு தெரியும்ல?